ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் மல்லி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் நம்ம விஜய் நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லி பார்த்திங்கன்னா வெண்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி தயங்கி நிற்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் விஜய் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம இங்கே வந்திருக்கிறது என்னவோ ஜாலியாக என்ஜாய் பண்ண தானே, நம்ம என்ஜாய் பண்ணலாம், வெண்பா வந்து ரொம்ப சேஃபாக தான் இருக்க போகிறா, யாரும் இல்லை, எங்கேயும் போகவும் மாட்டான் நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படின்ற மாதிரி வெண்பா மேலே மிகப்பெரிய நம்பிக்கை. ஸோ இப்போது நம்ம விஜய் பார்த்திங்கன்னா மல்லியோட கொஞ்சம் ரூமில் போயிட்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. வெளியே வெண்பா விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கே வெண்பாவை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தேடும் போது வெண்பா பால் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு கார் வருது. அந்த காரில் வந்துட்டு அப்படியே நேராக மோதுற மாதிரி ஒரு கார் சென்ஸ். இது எல்லாமே வந்து நிஷா கிரியேட் பண்ண ஆளுங்க. அவங்க வந்து எப்படியாவது வெண்பாவை அங்கிருந்து தூக்கிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் அந்த நிஷாவோட ரவுடி ஆளுங்க மேலே சந்தேகம் வராத மாதிரி ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் வெண்பாவை கடத்திட்டு போகிறவங்க அப்படின்ற விஷயம் சீக்கிரமாகவே தெரிய வரப்போகுது நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும். இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி வச்ச ஆள் மல்லியை அங்கிருந்து உயிரோடவே அனுப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் டீலிங் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் சீக்கிரமாகவே நம்ம விஜய்க்கு தெரிய வரப்போகுது. அங்கே விளையாடிட்டு இருக்கிற நம்ம வெண்பாவை கூட்டிகிட்டு போக வரும்போது தான் இந்த அங்கிள் வந்து ரொம்ப காமெடித்தனமாக வில்லங்க இல்லாமல் ஆனாலையும் அவரோட மூஞ்சில் ஒரு அடி அடித்து கேட்டால் எல்லா உண்மையும் சொல்லிடுவார். ஸோ அந்த மாதிரி தான் தெரிய வருது அவரோட முகத்தில். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக உண்மையாக சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது ராஜேஸ்வரின்றவங்க தான் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு சொல்ல சொன்னாங்க, இந்த மாதிரி செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கே போனாலையும் விட மாட்டியா நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜேஸ்வரி மேலே கடும் கோபத்தில் தான் இருக்காங்க நம்ம விஜய். மல்லியும் அப்படி தான் இருக்க போகிறாங்க. என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.